Welcome friends, நம்ம இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு மொபைல் நம்பரை மட்டுமே வச்சு அந்த மொபைல் நம்பர் யாருடையது, அவங்க எந்த ஊர், அந்த மொபைல் நம்பரை யூஸ் பண்ணுறவங்க இப்போ எங்கே இருக்கிறாங்க அப்படின்ற ஃபுல் லொக்கேஷனை நம்ம மொபைலில் ட்ராக் பண்ணி பார்த்துக்கிறது எப்படி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடுக்கு நீங்கள் எந்தவித அப்ளிகேஷனும் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஜஸ்ட் அவங்களுடைய மொபைல் நம்பர் உங்ககிட்ட கிடைச்சா போதும். நீங்கள் அவங்க யார், எந்த ஊரில் இருக்கிறாங்க, இப்போ நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி அவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்க, எந்த வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்றத முதற்கொண்டு நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ட்ராக் பண்ணி பார்த்துக்க முடியும். அது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போது போலீஸ் வந்து ஒரு நம்பரை எப்படி ட்ராக் பண்ணுறாங்க அப்படின்னு உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக ஒரு நம்பரை வந்து ட்ராக் பண்ணுவாங்க. முதல் மெத்தடு பார்த்திங்கன்னா டவர் லைன், அதாவது ஒரு டவரை வச்சு அந்த மொபைல் வந்து எந்த டவரில் கனெக்ட் ஆகிருக்கு, அந்த டவருக்கும் அந்த மொபைலுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்றத பொறுத்து கால்குலேட் பண்ணி ட்ராக் பண்ணுவாங்க. அது கொஞ்சம் கஷ்டம் தான். பட் ரெண்டாவது மெத்தட் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி, ஐபி அட்ரஸ் லொக்கேஷன் பண்ணி ட்ராக் பண்ணுவாங்க. அந்த ரெண்டாவது மெத்தடில் பார்த்திங்கன்னா ஐபி அட்ரஸ் மூலிமா ட்ராக் பண்ணுறதுனால அந்த மொபைல் நம்பர் யூஸ் பண்ணுறவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றத முதற்கொண்டு கூகுள் மேப்லேயே நம்ம பார்க்க முடியும். அதுதான் ரெண்டாவது ஐபி அட்ரஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மெத்தட் பார்த்திங்கன்னா ஐபி அட்ரஸை வச்சு தான் ட்ராக் பண்ண போகிறோம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வீடியோவை ஃபுல்லாக கண்டினியூவாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஐபி அட்ரஸை நீங்கள் முதல்ல கண்டுபிடிக்கணும். என்னடா ஆல்ரெடி மொபைல் நம்பரை வச்சு ட்ராக் பண்ணலான்னு சொன்னேன், இப்போ ஐபி அட்ரஸ் கேட்குறியே அப்படின்னு சந்தேகம் தேவையில்லை. ஐபி அட்ரஸை வந்து அவங்க மொபைல் நம்பரை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அது எப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஐபி அட்ரஸை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த ஐபி அட்ரஸை வச்சு லொக்கேஷனை ட்ராக் பண்ண போகிறோம். இதுக்கு உங்கள் மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் இருக்கும். கண்டிப்பாக அந்த க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்படி க்ரோம் ப்ரௌசர் இல்லாதவங்க ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிட்டதும் உங்கள் க்ரோம் ப்ரௌசர், அதாவது இன்டர்நெட் ப்ரௌசர் தான் இது, நார்மல் இன்டர்நெட் ப்ரௌசர். அதை ஓப்பன் பண்ணிக்கிட்டதும் மேலே பார்த்தீங்கன்னா அந்த த்ரீ டாட் கொடுத்துருப்பாங்க. அந்த டாட்டை கிளிக் பண்ணதும் கீழே டெஸ்க்டாப் சைட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை மறக்காமல் ஆன் பண்ணிக்கோங்க. ஆனில் இருந்தால் தான் இந்த மெத்தட் வந்து ஒர்க் ஆகும். ஆன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாக்ஸில் போயிட்டு ஏதோ ஒன்று குட் நைட், குட் மார்னிங் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு அந்த பிக்சரோட லிங்க் எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் குட் டே அப்படின்னு டைப் பண்ணியிருக்கேன். நீங்கள் எது வேணால் டைப் பண்ணிக்கோங்க, எது எந்த பிக்சர் வேணுமோ அந்த மாதிரி செலக்ட் பண்ணிவிட்டு அந்த இமேஜின்றதை செலக்ட் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு இமேஜை வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டதும் அந்த இமேஜை வந்து ஜஸ்ட் ஒரு ஒன் செகண்ட் அழுத்தி பிடிச்சிங்கன்னா காப்பி லிங்க் அட்ரஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இமேஜோட அட்ரஸ் வந்து காப்பி ஆகிடும். இப்போ மறுபடியும் சர்ச் பாக்ஸில் போயிட்டு என்ன என்டர் பண்ணுறீங்கன்னா ஐபி லாகர் ஐபி லாகர் அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணதும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெப்சைட் வரும். இது ஃபஸ்ட்டு இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதோட லிங்க் எல்லாம் நான் வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதுலேயும் போய் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் பேஜில் யூஆர்எல் அண்ட் இமேஜ் ஷார்ட்னர்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த லிங்க்கை வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிடணும். பேஸ்ட் பண்ணிவிட்டு அந்த கெட் ஐபி லாகர் கோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அக்ரின்னு ஒன்று ஆப்ஷன் வரும். அதை ஆன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு அந்த வெப்சைட்டோட பேஜ் வந்து ஒரு லிங்க் வந்து ஒன்று ஜெனரேட் பண்ணியிருக்கோம். இங்கே பார்க்குற மாதிரி க்ரீன் கலரில் ஒரு லிங்க் வந்து ஃபஸ்ட்லேயே இருக்கும். அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா காப்பின்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா லிங்க் வந்து இப்போ காப்பி ஆகிடுச்சு. நம்ம இப்போது இது மூலியமாக தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஐபி அட்ரஸை வந்து ட்ராக் பண்ண போகிறோம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்க நீங்கள் எந்த நம்பரை அவங்க அதே வெப்சைட்டில் அந்த ஐபி லாகர் வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா லாக்டு ஐபிஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதும் அந்த லிங்க்கை யார் யாரெல்லாம் கிளிக் பண்ணியிருக்காங்களோ அவங்களோட ஐபி அட்ரஸ் எல்லாமே இங்கே ஸ்டோர் ஆயிரும். இப்போ இந்த ஐபி அட்ரஸை வச்சு தான் நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து எங்கே இருக்கிறாங்க அப்படின்றத கண்டுபிடிக்க போகிறோம். நீங்கள் ஒருத்தரை ட்ராக் பண்ணணுன்னா ஒருத்தருக்கு மட்டும் லிங்க் அனுப்புங்க. இல்லை நீங்கள் யார் யாரை ட்ராக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் கூட நீங்கள் லிங்க் அனுப்பிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லிங்க் அவங்க எப்போ கிளிக் பண்ணியிருக்காங்க, அந்த ஐபி அட்ரஸ் பக்கம் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த ஐபி அட்ரஸ்ஸு. ஜஸ்ட் அதை ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. இப்போ ஐபி அட்ரஸ் அவங்களுக்கு கிடச்சிருச்சு. இப்போ அந்த ஐபி அட்ரஸை வச்சு நம்ம ஈஸியாக யாரை வேணால் ட்ராக் பண்ணிக்கலாம். அவங்க ஐபி அட்ரஸை வச்சு அவங்க லொக்கேஷன் எங்கே இருக்கிறாங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம். இப்போது அந்த ஐபி அட்ரஸை வச்சு எப்படி லொக்கேஷன் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். இதுக்கு நார்மலாக நான் வீடியோவுக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அப்படி லிங்க் இல்லாதவங்க ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரௌசர்லேயே போய் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஐபி ஃபைண்டர் அப்படின்னு கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே ரெண்டாவதாக ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டு இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்படி ஏதாவது இதில் டவுட் இருக்கிறவங்க, எந்த வெப்சைட்டுன்னு டவுட் இருக்கிறவங்க மறக்காமல் வீடியோவுக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா அந்த ஐபி அட்ரஸ் நீங்கள் காப்பி பண்ணிங்க பார்த்தீங்களா, அந்த ஐபி அட்ரஸ்ஸு அதை இங்கே கிளிக் கொடுத்து ஃபைண்டுன்னு அப்படின்றத கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி அந்த ஐபி அட்ரஸோட லொக்கேஷன் ஃபுல்லாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா, தமிழ்நாடு, எந்த சிட்டி ஓசூர், அவங்க என்ன நெட்வொர்க்கில் இன்டர்நெட் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கூகுள் மேப்பில் அவங்க எங்கே இருக்கிறாங்கன்றத லொக்கேஷன் நீங்கள் பார்த்துக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்கன்னா இங்கே ஜூம் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பெங்களூருக்கு பெங்களூருக்கு பக்கத்தில் அந்த ப்ளூ கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் அவங்க இருக்கிற இடம். அதாவது அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படின்றத காமிக்கிறது தான் இது. நீங்கள் டேரெக்டாக இந்த அட்ரஸை காப்பி பண்ணிட்டு போயிட்டு கூகுள் மேப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இந்த அட்ரஸை சர்ச் பண்ணிங்கன்னா அவங்க இருக்கிற லொக்கேஷனை காட்டும். உங்களுக்கும் அவங்களுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸாக அவங்க எந்த ஊரில் இருக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் இது மூலயமா தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை இது புரியலை அப்படின்றவங்க இந்த வீடியோவை மறுபடியும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அப்படி ஏதாவது உங்களுக்கு இதில் டவுட்ஸ் இருந்ததா இல்லை ஏதாவது ஆப்ஷன் உங்களுக்கு ஒர்க் ஆகலைன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சொன்ன எல்லா லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற லைக் பட்டனை எப்போவே அழுத்திடுங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ராங் நம்பர்ஸ் அவங்களுக்கும் வருது, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் வாட்ஸ்அப் குரூப்புங்களுக்கும் ஃபேஸ்புக் குரூப்புங்களுக்கும். இதே மாதிரி டெக் வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கம் ஒரு பெல் பட்டன் மாதிரி ஒன்று வரும், அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் மூணு ஆப்ஷன் வரும். அதில் ஃபஸ்ட்டு ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடுற இந்த மாதிரி நல்ல வீடியோக்குள்ளே நீங்கள் ரெகுலராக பார்க்கலாம். நன்றி.